கொடியை ஏற்றி வைப்பார் என்று அன்போடு அனைவரின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். முதலில் கொடி வணக்கம் செலுத்திவிட்டு தேசிய கீதம் அனைவரும் பாடுவோம். அதற்கு பிறகு மாநில தலைவர் அவர்கள் கமலாலயத்தில் சுதந்திர தின விழா உரையாற்றுவார்கள். தேசிய கீதம்.
ஒரு நிமிஷம் பாக்குறேன்.
போட்டோகிராஃபர் கேமரா கீழே இருக்குங்க. எடுக்கிறீங்க என்ன தெரியல. கேமரா முன்னாடி ஏ பைட் வேணாப்பா, பைட் வேணாப்பா.
சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். சார் மைக் போடுங்க.
எங்கள் தான், எங்கள் தான்.
ஆங்கஸ் மேடிசன் அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் எழுதுறாங்க, 1700 காலகட்டத்தில் உலகத்தினுடைய மொத்த பொருளாதார உற்பத்தியில கிட்டத்தட்ட 28 விழுக்காடு இந்தியாவினுடைய கையில் இருந்தது. இன்னைக்கு உலகத்தினுடைய மொத்த பொருளாதார உற்பத்தியில இந்தியாவுடைய கையில 3.3 இருக்கு.
அன்று இருந்ததை விட கிட்டத்தட்ட 10ல ஒரு பங்கு பொருளாதார உற்பத்தி தான் நம்முடைய கையில் இருக்கு. அதையெல்லாம் மாற்றுவதற்கான முயற்சி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2047 முடியும் பொழுது உலகத்தினுடைய தலை சிறந்த நாடாக, உலகத்தினுடைய ஒப்பற்ற நாடாக, கிட்டத்தட்ட 60 பில்லியன் டாலர் பொருளாதாரத்திலே ஒரு பெரிய நாடாக நாம் மாறுவதற்கு ஒரு பாதையை நம் கண் முன்னால் காட்டியிருக்கின்றார். அதை 10 ஆண்டு காலமாக நாட்டு மக்களுடைய உதவியோடு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் நம்மை அந்த பாதையிலே அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய சுதந்திர தின உரையில செங்கோட்டையில பேசும் பொழுது பல முக்கியமான விஷயங்களை நாட்டு மக்கள் முன்னால் வைத்திருக்கின்றார். அதிலே முதல் முக்கியமான விஷயம், எப்படி 19ஆம் நூற்றாண்டுல 40 கோடி இந்தியர்கள் போராடி நமக்கென்று ஒரு நாட்டை பெற்றுக் கொடுத்தார்களோ, இந்த 21ஆம் நூற்றாண்டுல 140 கோடி இந்தியர்கள் போராடி நமக்கென்று ஒரு வளர்ந்த பாரதத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு அறைகூவலை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டு மக்கள் முன்னால் இன்னைக்கு வச்சிருக்கிறார்.
இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நமது மூத்த தலைவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் எச் ராஜா அவர்களையும், அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களையும், அண்ணன் VP Duraisamy அவர்களையும், திருமதி குஷ்பு சுந்தர் உட்பட அனைத்து தலைவர்களையும் நிர்வாகிகளையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று நமது மாநில தலைவர் அவர்கள் இப்பொழுது.